இப்படி போடு சித்தப்பு, அமைக்கு போடு பெரியப்பு, பார்த்து வாசிங்க அண்ணே மயங்கலா. போடு இப்படி போடு.
கோத்தால
ஏலே ரெண்டு பேரும் நாட்டுக்கு சாங்கடா.
அண்ணே
காள மாடு ரெண்டு கறவ மாடு ஒண்ணு, காள மாடு ரெண்டு கறவ மாடு ஒண்ணு. இப்ப அங்கிருந்து நாலு பேர்த்த கூப்பிட்ட உன்னை ரணரணமா கொண்டுருவாங்க.
சாமி
அவங்க இருக்கிற கப்ளிங் பிரச்சனைக்கு நீங்க ரெண்டு பேரும் சூம்புங்கடா மயிறு மயங்கலாம் மாத்தி மாத்தி.
சாமி அவன் தான் சாமி சூம் போடுறேன்.
ஏய் ஒருத்தன் கப்ப
அங்கிட்டு ஒரு பேய் வந்துருச்சு.
சிட்டான் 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 சினக்கு இந்த சின்ன பிள்ளைய சுகர போட்டு மனக்கு போறா ராசாத்தி. சிட்டான் சிட்டான் ஏ சிட்டான் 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 சினக்கு சின்ன பிள்ளைய சுருக்கு போய்க்கல நொறுக்கு போறா போறா அத்த மகளே, ஏ அத்த மகளே. இல்ல கார்த்திகை மாசம் நாயா? இல்ல எவனாவது உள்ள விழுந்தீங்கன்னா கொண்டுட்டு என்ன நக்கருக்கு இங்கே.
சாமி சாமி
ஏமா அந்த பொண்ணு உனக்கு சேராதுமா, அது டொக்கமா பொண்ணு. ஏய் உன் செல்லுக்கு அது சேராதடி குச்சியா கோழி மகளே. ஆனா எவனும் தெரியல நல்லா பிணையிறாங்க பாருங்க.
எங்க வர்ற?
அம்மா காலை தூக்காதீங்க மேடம், அந்த போக்கஸ் லைட் அடிக்க.
சாமி மேம்பால தெரியுது.
வாவ் பரவாயில்ல, நெய்யை காய போட்டு அரைச்சிட்டாங்களே.
ஐயோ
என்னங்க அபிட்டாங்க? What madam?
பாருங்க சார், நீங்க போலும்.
ஏய் மொத்தா புளுத்தி இழுத்து.
கோத்தாவா? யார
அக்கா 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 ஏய் புடிங்கடா, ஏய் புடிங்கடா.
சொல்லுதே? யார கோத்தா சொல்லுது?
என்னடா அப்படி ஆக்கிட்டியே என்னைய
யார கோத்தா சொல்லுது?
சாமி சாமி
தம்பி. அதுக்காக நீங்க எல்லாத்தையும் தரக்கூடாது தம்பி.
லேசா கேசா கீழே இறங்கி.
நம்மால அல்றானடா. பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ணு லவுக்கு ஓட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ பாரியா ஓடு கும்ப பூவு மல்லி வெட்டி தொடதறியே ஏத்தி. ஏலே அவதான் மிதிக்கிறாள, காலை இழுச்சு வச்சு அடிங்கடா.
வாடா.
ஏலே இந்த ஓலை
ஏய்
நான் நான் கோடாங்கிலடி வரப்போட்ட வந்தவன்டி, நான் வரப்போட்ட வந்தவன்டா. இந்த கொடுமையாடா என்னடா இந்த நிலைமைக்கு ஆக்கி.
பொறுமை பொறுமை பொறுமை.
எப்பா மஞ்சூருக்கு மாடு கொண்டு வர பொறுமை மசுத்தை இருக்க வச்சு அரடா மயிர் மகளை.
விடுங்கடா டேய், விடுங்கடா.
எங்கடியே பிடிக்கிறா?
இந்த மைத்த பிடிக்காத.
விடுங்கடா.
ஐயா, இந்த மைத்த பிடிக்காத.
கைய
அவனுக்கு பிடிச்சிருக்க, அவனுக்கு பிடிக்கல, அடிக்கிறேன் அவன்.
ஐயோ
எவனாச்சும் என்ன தொட்டிங்க.
சாமி, நீ ஆடாம நின்றா சுக்கு சும்புவாத மாதிரி இருக்குது.
மதினியை நான் மத்தோட மாறேன் பருப்பு கடஞ்சேதிங்கலாமா. மதினியை நான் மத்தோட மாறேன் பருப்பு கடஞ்சேதிங்கலாமா. ஏ கொழுந்தா கொழுந்தா கொத்தோட தாரே. போதும். அப்ப ஆட தீவாளிச்சிட்டு எனக்கு வந்துருச்சு.
நானும் ஒரு ரசிகன் தானே சாமி.
புடிச்சு உட்கார வைங்க, வண்டி ஓட சொல்றா.
அவ உட்கார வண்டி ஓட மாட்டேங்கிறா சாமி. வண்டி ஓட சாமி.
ஏய் ஏய்
இல்லை, இந்த பொம்பளை ஓவர் நடிப்புடா. அதெல்லாம்
கையறா கையறா.
ஒழுக்கமா உட்காரு நோண்டி.
போடா போடா.
உட்காரு உட்காரு உட்காரு
ஒட்டு முண்டை. கை கையறா.
உட்காரு சாமி.
கையை விடக்கூடாதான், காலை விடு.
தொடாதடான்ட்டேன். தொடாதடா.
ஏ அடிக்கிறியா?
ஏய் பாரு பாரியா, உழுக்க வேண்டாம், கிழிக்க வேணாம் இப்ப.
நீ அடிச்சு
நானே ஏசுதாசா?
ஏய்
ஏ ஒரு சாமிமா.
பாருங்க ப்ரோ.
பா ஏ லோ ஏ உங்க அம்மா.
வண்டி ஓட்டு
இந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன். அக்கா மக்கா கே ஆலங்குளம் பாலியல் வன்கொடுமை கேஸ்ல இளைஞர் ஊரா போறேன். இது இந்த நாடகத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லப்பா, நான் ஊதி வைக்க வந்தவன்.
எல்லாரும் விழுக்கிறாங்க மறுபடியும்.
ஏலே ஏ இவ்வளவு முதல் செக் பண்ண நம்ம நாளைக்கு பெரிய ஆஸ்பத்திரியில் ஆம்பளையா பொம்பளையா ஆண்டு.
யார சொல்றீங்க?
அக்கா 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 நான் நான் அந்த மாதிரி ஆள் இல்லைக்கா. நான் லோக்கல் பிளாக்கில் சரக்கு ஓட்டு கேஸ் ஒன்று தாங்க இருக்கு. அக்கா நான் இல்லைக்கா அக்கா.
ஓ, நீ சாமியார் என்னடா உதவம் கட்டுட்டு நிக்கிற?
இல்லை நீ புருஷன் தானடா?
நாங்க புருஷன்
எங்க என்னங்க உங்க வளர்த்த மாடு உங்களுக்கே அடங்க மாட்டேங்குது, அவன் எப்படி கயிறு ஓடுவேன்?
நானும் விட்டு பார்த்துட்டு ஒன்னும் சரிப்பட்டு வரலங்க.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. நான் விட்டறஞ்சேன் ஜல்லிய ஊத்திக்கிட்டேன் மெல்லிய, குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் இல்லையா. சிங்காரி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
எனக்கு
ஏல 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 ஆளுக்கு ஒரு மணி நேரம் எடுத்துக்கங்கப்பா. ஏன் ஆளுக்கு ஒரு வெடியா போடுங்க, ரெண்டு பேரும் ரெட்டு தாட்டில வச்சீங்கன்னா.
வாடா போடா அவள்கிட்ட.
ஆத்தா ஆத்தா மண்டி ஓடு கரல் புரியா.
போ அப்ப நீ வேணாக்க நீ போடா வண்டி போடுறா. அப்ப நீ பாடு, நீ பா தள்ளிட்டு வர தள்ளா மாமா.
ஏ ஓ நாக்கு மொட்டை நாக்கா, உன் வாய்ஸை பார்க்கும்போது எனக்கு அப்படியே செந்தட்டி தடவுன மாதிரி இருக்கு.
வண்டி போடு. சொல்ற யார சொல்ற?
ஏ ஏக்கா ஏ மயிர் மக புடதில் அடிக்கிறாடா வ.
ஏ சாமி.
ஆத்தா ஆத்தா வண்டி ஓடுத்தா சாந்தி மண்டி ஓடு. ஒரே மடு வந்து
ஏய்
சாமி, அந்த விழுத்ததை மட்டும் சொல்லுங்க உள்ள எப்படி சாமி, அதை மட்டும் சொல்லுங்க.
ஏன் சொல்லாத, போட்டு அறுத்து புடி அறுத்து.
மண்டி ஓடப்பா. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
கேட்டு போட்டாச்சுப்பா. ஏ அம்மா, நீங்க
நீங்க விட்டு தைப்பாங்க. ஏய் ஏய் தைப்பாங்க.
சாமி சாமி சொன்னா கேளுத்தா.
நெல்லிப்பாக்கும் போது
ஏய் மண்டை மசாலா புடிச்ச அப்புறம்
சாரி மேடம்.
சரி சரி சாமி பொறுமா.
ஏய் விடு விடுமா.
அது
ஏய் இதை விடுங்கடா. என்ன என்ன அப்படி ஆக்கி விட்டியா வங்கோறாங்க மாதிரி. சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி பொருத்தி மயிலாட வந்தாலாம். மத்தாப்பு சுந்தரி பொருத்தி மயிலாட வந்தாலாம். அத்தான பார்த்து அசந்து அசந்து நாளா கிளக்கிறான்.
ஏய் அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாலாம்.
மத்தாப்பு
சரியான
சூப்பர் சூப்பர். தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்கின்ற காலை. தயவு செய்து மாட்டுக்காரன் கையில போறியா? தயவு செய்து மாட்டுக்காரன் கையில போடு. அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா, பெரிய மாட்டுக்கு ஒரு அண்டா, சின்ன மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு. கயிறை போடு மாட்டுக்காரன் கயிறு. ஏய் உண்மையிலே முண்டைய சண்டை ஒரு ஆளுகடா. அப்புறம் அறடா.
யாரு அவன்? அவன் ஏன் புருஷன்டி? யாரு சொன்னா உன் புருஷனு? அடியே அது ஏன் புருஷன்டி? அடி கட்டா.
அட நெஞ்சில உதடி. ஐயா ரெண்டு பேரும் இன்னைக்கு உண்மையான சண்டை.
அது யார் புருஷன்? அது யார் புருஷன்? ஏன் புருஷன் அவன்?
இருங்க இருங்க. எவன் புருஷன்?
அது ஏன் புருஷன்?
சண்டை
இதுல யாரா புருஷன்? இவன் புருஷன் இவன் புருஷன் கிடையாது.
சரியா போச்சியா?
பாண்டி ஒரு காக்காடா மாதிரி கூட்டு போறேன் அவன்.
இவர் தான் சாமி அப்பப்ப கொண்டாந்து விட்டு எங்களை சந்தோஷப்படுத்துவாரு.
சந்தோஷப்படுத்துற மாமா பயலுகடா. நீ மண்டி ஓடுத்தா. இந்த பிள்ளைதான் உண்மையான பேய். அதான் சேலையை நல்லா ஒழுங்குபடுத்தி போடு.
ஒழுங்கு மாதிரி உட்காந்து இப்ப என்ன அவுத்து விட காமிச்சு உட்காந்துருக்கேன்.
அதை காமிக்கிறது தான் நிக்கிறாங்க.
வார வெள்ள மோன.
வெண்ணமை வரைக்கும் வட்டி அதை பிறந்துடுறேன்.
ஆமா பொழந்துரு பொழந்துரு பாத்துக்குவோம்.
என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிற,
என்ன நினைக்கிற, என்ன சொல்ல துடிக்கிற
என்ன நினைக்கிற என் மனப்பாற மங்காத சாந்தி புள்ள. என்ன நினைக்கிறதா உன் மனசுல உள்ள காயம் ரொம்ப தான்.
சாந்தி?
ஆத்தா என் மேல துணிராத்தா. என்ன நினைக்கிற, எது சொல்ல.
ஐயா ஏன்டா பிடிக்கிற?
கண்ணூரா எரியுது.
என்னடா அவன் சிமுந்தி ஏத்தன மாதிரி போறேன். வாங்க நீங்க பிடிக்க போறோம்.
பார்த்து போலான்னு செய்யுங்க சார்.
அதை பிடிக்க முடியல கொஞ்சம் செய்யுங்க சார். என்ன சொல்லுவேன்,
உட்கார்றாங்க.
மறைச்சுக்கங்க. ஏன்னா வெளிச்சத்துக்கு அதுக்கும் தெரியும்.
டேய் டேய் உட்கார்றா. என்னடா ஒரே இதா ஆட்டுற?
ஏலே நீ பிள்ளை பக்காத ஒண்ணுதாரா.
காலை.
என்ன வேணும், எது வேணும்?
தம்பி நீங்க முத முன்னாடி வந்து செய்யுங்க. நீங்க பின்னாடி செஞ்சது போதும். வாங்க இங்கிட்டு வாங்க.
அந்த ஆங்கில வர சொல்றாங்க அக்கா.
மரியாதையே வந்துரு.
அக்கா அக்கா அந்த பக்கம் ரைட் ஹேண்ட் வர சொல்லுவேன் அக்கா.
பாரு.
என்ன வேணும் எது வேணும் என்ன உனக்கு வேணும் மடி,
எது வேணும் என்ன உனக்கு வேணும் அடி?
என்ன வேணும் எது வேணும் ஏன் ராஜாத்தி என்ன கேட்க போறேன் எனக்கு தெரியலதா.
ஏ சாந்தி
ஐயா குஞ்சு வேணும் எனக்கு, குஞ்சு வேணும்.
ஏங்க இறதிங்கிற குஞ்சுல தாங்க மிதிச்சிருக்கீங்க.
வர்றா
எங்க அதுலதான் மிதிச்சிருக்கிய அக்கா.
குஞ்சு தாப்பா வேணும்.
என்னப்பா
டேப்பா குஞ்சு தான் வேணும்,
சித்திரத்துல வரட்டும் தா, அலசி தாரேன்.
இப்ப வேணும்.
அப்படியாப்பா தம்பி?
பொடி குஞ்சா இருந்தாலும் பரவாயில்ல,
அவனை தூக்கி இங்கே விடுறா, தூக்கி தூக்கி விடு. வா வா வாசிங்க சிங்க வாசிங்க, சும்மா வாசிங்க. அண்ணாட்ட உட்கார், இப்படி வா.
இல்ல இந்த குஞ்சு வேணாம் போ, ஐர குஞ்சு.
சின்ன சின்ன குஞ்சையா இவனை புடிச்சு கருத கொஞ்சையா, சின்ன சின்ன முருகையா.
யாரு?
ஆட பேப்பைய மையனை சிப்பு போடாம தாண்டா கழட்டி வந்திருக்கேன் அவன். சின்ன குஞ்சு பயலுகிட்ட.
விவரமான பையன்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, ஏ பேரா பேரா அந்த தடிக்கட்டு.
ஏய்
ஏ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடிக்கடு, கமான் கேமரா தோரா பேரா அந்த பொடியடு.
ஏய்
தாத்தா தடிய அமரா தடிய எடு கையில பொடிய பறக்க விட்டா தாத்தா. அட தாத்தா ஏ தாத்தா இம்புட்டு காட்டு.
அதோய் போச்சுடா,
அதுக்குள்ள புள்ள வந்துருச்சு என்ன? இது யாரு மையன்? அவ அப்பா இருந்தா கை தூக்குங்க. அவ்வளவுதான். அந்த அக்கா இருக்கியாத்தா? உன் வீட்டுக்காருக்கு ரெண்டாம் தரம் ரெடி. அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம். ஏ வந்து சித்தி ரெடி பண்ணிட்டீங்களே ப்ரோ. ஆனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு போய் உம்முன்னு உட்காந்துட்டார் தலைவே. ஆஹா ஏ
போச்சு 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 போச்சு.
ஏ இவன் தானே அந்த டால்பின். நம்ம ஜாமியார் இடத்துல தவணியாம் பாரு, அவன் மாதிரி தவறான்டா. எங்க வாப்பான்? ஏமா செத்த அமர்த்தி விடுத்தா பிள்ளைய அமர்த்தி அவ அம்மாட்ட கொடு. இந்த மூணு நாளைக்கு பள்ளிக்கூடம் நினைப்பே வராது அவனுக்கு. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, ரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறைத்தது. தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை அல்லவா. அதேன் பாசம். என்னப்பா
என்ன பண்ற? போடா முதல்ல.
இரு, உனக்கும் துடைக்கிறேன்.
எங்க கொண்டு வர்ற?
தம்பி இங்க வாங்க,
அப்ப உள்ள கொண்டு வாங்க, வர்ற வெள்ளிக்கிழமை மறைச்சு கட்டுறேன்.
உள்ள விட்டு உறங்க வேணாக்க.
போத்தா சுருட்டா உள்ள போய் அடி.
வா, உனக்காகத்தே வச்சிருக்கேன்.
உன் சுருட்டு பூதிடா டேய். உன் சுருட்டு பூதி, அவன் சுருட்டு.
அக்கா போக்கா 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 போக்கா, நீ வேற. நம்ம பாய்ஸ் பண்ணுவோம். போங்க போங்க போங்க, உள்ள ஆள் அனுப்பிவிடுறேன். இல்லை அவளை இழுக்க முடியும் நடிக்கிறியா என்ன பண்ற? தூக்கிட்டு போய் எரிச்சு விடு அங்கிட்டு. அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அன்புடனே வாழ வைக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. சூடம் காமிச்சிட்டு போறேன் பாரு.
அம்மா.
எதை கொண்டு வந்து எங்க தேய்க்கிற? மைக் ஏத்துப்பா ப்ரோ, வாப்பா நெடுமுறம் தம்பி, ஏத்தி ஏத்தி எக்கோ வாங்க போ, மிருகத்துல வாங்கி போ. இதை போட்டு போயிட்டு அவனை இழுத்துட்டு வாடா அவனை. ரெடியா? ஹலோ ஹலோ ஹலோ, அப்போ எக்கோ வைங்க. ஹலோ ஹலோ சார்பு எக்கோ ஹலோ. ஆறடி உயரத்தில் அருவா பொடி புருவத்தில் அனல் பழக்க ஆவேசமா வாராரு இமானுவேல் வாராரு வீரர்.